கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இன்றைய ஆராதனையின் தலைப்பு அடிமைத்தனத்தின் நுகத்திலிருந்து விடுதலை, Freedom from legalism. நாம் வாழும் இந்த உலகத்தில் நிறைய சட்டத்திட்டங்கள் அனுதினமும் உருவாக்கப்படுகின்றன. அரசாங்கங்கள் சட்டங்களை உருவாக்குகின்றன. நம்முடைய சமுதாயங்கள் சில சட்டங்களை உருவாக்குகின்றன. மதங்கள் சில சட்டத்திட்டங்களை உருவாக்குகின்றன. நிறுவனங்கள் சில வரைமுறைகளை உருவாக்குகின்றன. தேசங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சட்டங்களை உருவாக்குகின்றன. சபைகளும் கூட சில திட்டங்களை உருவாக்குகின்றன. சில சட்ட திட்டங்களையும் வரைமுறைகளையும் நாமும் பின்பற்றி வாழ்ந்தோம். சில சட்டங்கள் தேவனுக்கு விரோதமாக இருந்தன, அவைகளையும் நாம் பின்பற்றினோம். ஆனால் நாம் தேவனை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பின்னர் தேவனின் வார்த்தைகளே நமக்கு நல்ல வழிகாட்டியாகவும் நம்முடைய வாழ்க்கைக்கு உண்மையான வழியாகவும் இருக்கிறது. கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் வசனம் ஒன்று, ஆனபடியினாலே நீங்கள் மறுபடியும் அடிமைத்தனத்தின் நுகத்திற்கு உட்படாமல் கிறிஸ்து நமக்கு உண்டாக்கின சுயாதீன நிலைமையிலே நிலை கொண்டிருங்கள். இந்த வசனம் கூறும் இரண்டு முக்கிய காரியங்கள். ஒன்று, நாம் மறுபடியும் எந்த ஒரு அடிமைத்தனத்திற்கும் உட்படக்கூடாது. இரண்டு, கிறிஸ்து நமக்கு உருவாக்கின சுயாதீன நிலைமையில் நிலை கொண்டிருக்க வேண்டும். தேவன் நாம் எந்த அடிமைத்தனத்துக்கும் மனிதர்களால் உருவாக்கப்படும் எந்த ஒரு சட்டங்கள், சம்பிரதாயங்கள், பாரம்பரியங்கள், வழிபாட்டு முறைகளுக்கு நாம் அடிமையாக கூடாது என்பதற்காக நம்மை மீட்டெடுத்து அவருடைய வார்த்தைகளால் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். எனவே தேவன் கொடுத்த இந்த சுதந்திரத்திலும் அவரால் நமக்கு கொடுக்கப்பட்ட ரட்சிப்புக்குள்ளும் நாம் உறுதியாய் இருக்க வேண்டும். மனிதர்கள் உருவாக்கும் எந்த ஒரு சம்பிரதாயங்களும் பாரம்பரியத்துக்கும் தேவனுக்கு விரோதமாக உருவாக்கும் வழிமுறைகளுக்கும் அடிமையாக கூடாது. தேவன் கொடுத்த அவருடைய அற்புதமான வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவைகளில் உறுதியாய் இருப்போம். மனிதர்கள் உருவாக்கும் எந்த ஒரு திட்டத்துக்கும் அடிமைத்தனத்துக்கும் உட்படாமல் இருப்போம். ஆமேன். தேவ வசனத்துக்கு கீழ்ப்படியும் சுதந்திரத்தை கொடுத்த தேவன் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாள் உங்களுக்கு இனிதாக அமைய வாழ்த்துக்கள்.